வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கிரியேட்டிவ் சம்முக்கு விடை வேணும்னா சொல்லுங்கள், உடனே நம்ம வீடியோ போட்டுடலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சாய்வு கோணம் 30 டிகிரி உடையதும் 4, 2 மற்றும் 3, 1 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் நடுப்புள்ளி வழியே செல்வதுமான கோட்டின் சமன்பாடு காண்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அப்படியே சாய்வு கோணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டுபிடிக்க போகிற நேர்கோடானது எதன் வழியே செல்லுதுன்னா இந்த 4, 2 3, 1 இந்த ரெண்டு புள்ளி இணைச்சா ஒரு கோடு கிடைக்கும் இல்லையா? அந்த கோட்டோட நடுப்புள்ளி வழியே செல்கிறது. சரியா? கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஒரு கோடு வரைஞ்சிட்டோம். இது வந்து என்னன்னா 4, 2ன்ற புள்ளி இங்க இருக்கு, 3, 1ன்ற புள்ளி இங்க இருக்கு. இதோட நடுப்புள்ளி இங்க இருக்கும் இல்லையா? இதன் வழியே தான் செல்லுது. எது? நமக்கு தேவையான கோடு இந்த புள்ளி வழியே செல்கிறது. அப்போ இதை என்ன எடுத்துக்கலாம்? எம்னு எடுத்துக்கலாமா? Capital M. சரியா? இப்போ பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சாய்வு கோணம் கொடுத்துருக்காங்க. சாய்வு கோணம் வந்து டீட்டான்ற எழுத்தை கொண்டு குறிப்போம். எவ்வளவு? 30 டிகிரி. நமக்கு என்ன வேணும்? சாய்வு வேணுமா? சாய்வுன்றது சுமால் எம்மை கொண்டு இது பண்ணுவோம். சாய்வு கோணம் கொடுத்துருந்தாங்கன்னா சாய்வு கண்டுபிடிக்க ஃபார்முலா tan theta. அப்போ m equal to tan theta. டீட்டாவோட மதிப்பு எவ்வளவு? 30 degree. M equal to tan 30 டிகிரியோட மதிப்பு 1/√3. இதான் என்னது? சாய்வு. எதோட சாய்வு? இந்த நேர்கோட்டோட சாய்வு எவ்வளவு? 1/√3. இப்போ பாருங்க, இந்த கோட்டோட சாய்வு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ரெண்டு புள்ளிக்கும் நடுப்புள்ளி கண்டுபிடிச்சோம்னா இந்த கோட்டில் இருக்கிற ஒரு புள்ளி கிடைச்சோம். ஈஸியாக நம்ம சமன்பாட்டை கண்டுபிடிச்சலாம். பாருங்க, இப்போ எதோட நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போகிறோம்? 4, 2 மற்றும் 3, 1இன் நடுப்புள்ளி. அதை நம்ம கேபிட்டல் எம் என்ற எழுத்தை கொண்டு குறிக்கலாமா? ஈக்குவல் டு நடுப்புள்ளிக்கு ஃபார்முலா என்ன? x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. இதில் இந்த முதல் புள்ளி இருக்கு இல்லையா, இதான் x1 y1, ரெண்டாவது புள்ளி x2 y2. இப்போ பாருங்க, x1ஓட மதிப்பு 4 ப்ளஸ் x2ஓட மதிப்பு 3. இந்த ஃபார்முலா இருக்க பை 2 அப்படியே வந்துடும். இங்கே பாருங்கள், y1 y1ஓட மதிப்பு 2 ப்ளஸ் y2ஓட மதிப்பு 1 பை 2. இந்த ஃபார்முலா இருக்க பை 2 அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம 4 3 கூட்டினா 7, 7 பை 2 கமா 2 1 கூட்டினா 3, 3 பை 2. இதான் என்னது? நமக்கு தேவையான நடுப்புள்ளி. இந்த எம்ன்ற புள்ளி என்னது? 7 பை 2 கமா 3 பை 2. அப்போ பாருங்க, தேவையான நேர்கோடானது எந்த புள்ளி வழியே செல்கிறது? 7 பை 2 3 பை 2 புள்ளி வழியே செல்கிறது. அது சாய்வு என்ன? 1/√3. கீழே எழுதிக்கலாமா? தேர்ஃபோர் தேவையான நேர்கோடானது நேர்கோடானது எதன் வழி செல்கிறது? 7/2 கமா 3/2 வழி செல்கிறது. இதனுடைய சாய்வு என்ன? சாய்வு எம், ஸ்மால் எம் எவ்வளவு? 1/√3. அப்போ பாருங்க, நமக்கு என்னென்ன தெரியும்? புள்ளி தெரியும், சாய்வு தெரியும். அப்போ ஃபார்முலா என்ன? புள்ளி சாய்வு வடிவம் y minus y1 equal to m into x minus x1. இதான் ஃபார்முலா. இந்த புள்ளி தான் என்னது இப்போ? x1 y1. Y minus y1ஓட மதிப்பு 3/2 ஈக்குவல் டு எம்மோட மதிப்பு பாருங்க 1/√3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு 7/2. இப்போ பாருங்க, இந்த இடத்துல குறுக்கு பெருக்கல் எடுக்கலாமா? பை 1. முதல்ல பகுதியை பெருங்க. ஓ ரெண்டு ரெண்டு குறுக்க பெருங்க. ஒய்யை ரெண்டையும் பெருக்குனா 2 ஒய்யே மைனஸ் ஒரு மூணா மூணு ஈக்குவல் டு 1/√3. இந்த இடத்துல எதுவுமே பை 1 குறுக்க பெருக்கலாமா? பாருங்க, ஓ ரெண்டா ரெண்டு, எக்ஸை ரெண்டையும் பெருக்குனா 2 எக்ஸு மைனஸ் ஒன்று ஏழையும் பெருக்குனா 7. இப்போ பாருங்க, இந்த ரூட் 3 இங்கே எப்படி இருக்கு? வகுத்தில் இருக்கு, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். அப்போ ரூட் 3 இன்ட்டு 2 ஒய் மைனஸ் 3 ஈக்குவல் டு இந்த 2 வகுத்தில் இருக்கு, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறுமா? அப்போ 2 ஒன்றா 2 இன்ட்டு 2 எக்ஸு மைனஸ் 7 பை 2. இந்த இடத்துல இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த ரூட் 3 உள்ளே பெருங்க. உள்ளே பெருக்கணுமா என்ன வரும் பாருங்க, 2 இன்ட்டு ரூட் 3 ஒய். உள்ளே பெருக்குனா 2 ரூட் 3 ஒய் மைனஸ் ரூட் மூணையும் மூணையும் பெருக்குனா 3 ரூட் 3 ஈக்குவல் டு இங்கே எதுவுமே இல்லை, இது மட்டும்தான் வரும், 2 எக்ஸு மைனஸ் 7. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே வலது பக்கம் கொண்டு போயிடுவோமா? வலது பக்கம் கொண்டு போய் என்ன ஆகும் பாருங்க, 0 ஈக்குவல் டு 2 எக்ஸு மைனஸ் 7. இந்த பக்கம் தான் மைனஸ் மாறும், மைனஸ் 2 ரூட் 3 இன்ட்டு ஒய். இது இந்த பக்கம் வந்து ப்ளஸ்ஸாக மாறுமா? ப்ளஸ் 3 ரூட் 3. இதான் நமக்கு தேவையான ஆன்சர். அப்படியே சைடை மாற்றிக்கலாம் பாருங்க. இடது பக்கம் தூக்கி வலது பக்கம், வலது பக்கம் இடது பக்கம் வந்து எந்த குறியீடும் மாறாது. முதல்ல எக்ஸ் உறுப்பு எழுதிருங்க, 2 எக்ஸு. அதுக்கடுத்து ஒய் உறுப்பு எழுதுங்க, மைனஸ் 2 ரூட் 3 இன்ட்டு ஒய். மாறிலி உறுப்பு பாருங்க, ப்ளஸ் 3 ரூட் 3 மைனஸ் 7. இது ரெண்டும் மாறிலி உறுப்பு ஈக்குவல் டு 0. கரெக்டாக எழுதணும். எக்ஸ் உறுப்பு, ஒய் உறுப்பு, மாறிலி உறுப்பு ரெண்டு இருக்குது, 3 ரூட் 3 மைனஸ் 7 ஈக்குவல் டு 0. இதான் என்னது? நமக்கு தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.